சூப்பரான அருமையான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். திரு வந்து செமையாக வந்து மாஸ் பண்ணுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. லட்சுமி மாட்டு நடந்து போயிட்டுருக்காங்க. அப்போன்னு பார்த்து அவங்க கையில் இருக்கிற நகை எல்லாத்தையும் சரி பையில் வந்து போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பையில் போட்டு வைக்கலான்னு பார்க்குறாங்க. தினேஷ் வந்து பைக்கில் வந்து உட்காந்துட்டு இருக்காரு. அவர் வந்து பார்க்குறாரு. ஃபோன் வந்தப்போ நீ எனக்கு தர வேண்டியதெல்லாம் தரப்போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நாளைக்கு வரைக்கும் தான் உனக்கு சந்தர்ப்பம். அச்சச்சோ என்னடா இவங்க இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்களே, வேறு வழி இல்லையே அப்படின்னு சொல்கிறப்ப லட்சுமி கையில் நகை வச்சிருக்கிறது நல்லாவே வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த இடத்துல தினேஷ் எனக்கு வேறு வழி தெரியல, இப்போ இந்த சந்தர்ப்பத்தை விட்டால் இவங்கிட்ட நான் மாட்டிக்கணும், இல்லாட்டி வீடு தேடி வந்து பணம் கேட்டுருவேங்கிற மாதிரி சொன்னானா இப்போ தான் திருவை கொஞ்சமாவது நம்ப வச்சு ஏமாற்றிக்கிட்டு இருக்கோம். கம்பெனிக்கு போயிட்டோன்னா அங்கே ஏகப்பட்ட பணம் காசெல்லாம் இருக்குங்கிற மாதிரி தினேஷ் வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இதை விட்டால் வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு லட்சுமி மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து நடந்து போயிட்டுருக்காங்க. லட்சுமி போகிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிற தினேஷ் யாரும் இல்லாத நேரம் பார்த்து அவங்க கிட்டேருந்து வந்து வாங்குறாங்க. பக்கத்தில் இருக்கிற கட்டையை வச்சு லட்சுமியை வந்து தூங்க வச்சிடுறாங்க. அந்த வழியாக தான் காரில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம திவ்யா. வந்த உடனே யாரா இவங்க இப்படி தூங்கிட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அச்சச்சோ இவங்கள நமக்கு நல்லாவே தெரியுமே அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. புடவை கடையிலலாம் வேற பார்த்துருக்கோமே, அச்சச்சோ அம்மா வேற நம்மளை சீக்கிரம் வர சொல்லியிருக்காங்க, இவங்களுக்கு உதவி நம்மளோட உதவி கண்டிப்பாக தேவைப்படும்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு திவ்யா லட்சுமியை கூட்டிகிட்டு அப்படியே காரில் வந்து உட்கார வைக்கிறாங்க. சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இப்போதைக்கு அம்மா கிட்டே எந்த தகவலையும் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு நல்ல இடம் இருக்கா லட்சுமியை வந்து பார்த்துக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வந்து போயிட்டுருக்காங்க. தினேஷ் வந்து அந்த நகையெல்லாம் வந்து பார்க்குறாப்புல. அப்பாடா இது எப்படி இருந்தாலும் ஒரு 5 பவுன் கிட்டே இருக்கும், நமக்கு இன்றைக்கி ஜாக்பாட்டு தான் அப்படின்னு இந்த நகையெல்லாம் எடுத்துகிட்டு அடமான கடைக்கு வந்து போயிட்டுருக்காங்க. இப்போ போனால் சரி வருமா, காலையில் போயிட்டு நம்ம கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லும்போது தினேஷ் திருப்பியும் அந்த ஒரு நபருக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்னையா வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ண போறியா, நாளை காலையில் சரியாக 11 மணிக்கு உன் பணம் உன்கிட்ட வரும், மூஞ்சியில் விட்டு எறிகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் 11:05க்கெலாம் எதுவும் நீ தரலன்னு வச்சுக்கிய நான் என்ன செய்வேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி தினேஷ் கிட்டே வந்து பேசும்போது நான் தான் தரேங்கிறேன்ல, அப்புறம் என்ன என்ன இவன் ஓவராக பேசுகிறான், பணம் வரப்போதோ, சரி இவன்கிட்ட வந்து பகச்சிக்க வேணாம், சரிப்பா தந்துருன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிட்றாங்க. பணம் தரேன்னு சொன்னால் மரியாதை கொடுக்குறாங்கயா அப்படின்னு தினேஷ் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து யாருக்குமே எதுவும் தெரியாமல் தினேஷ் மட்டும் கேஷுவலாக வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. என்னப்பா நீ ஏன் வந்துட்ட, என் பொண்ணை ஒன்றும் காணுமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல திவ்யாவோட அம்மா திவ்யா எங்கே எங்கன்னு சொல்லி திருப்பி கால் பண்ணால் ஃபோன் எடுக்கிற மாதிரியே தெரில. கொஞ்சம் கூட பொறுப்பாக இருக்கா, ஃபோனை கூட எடுக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்கிறப்ப அம்மா வேறு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பேசிப்போன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணுறாங்க.
அப்போன்னு பார்த்து வண்டியில் வந்து நிப்பாட்டிட்டு இது மாதிரி ஒருத்தவங்க இருக்காங்க கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னோன்னா அங்கேருந்து நம்ம லட்சுமியை வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. உடனே வந்து பார்க்குறாங்க, என்ன நடந்துச்சு எனக்கு சரியாக தெரில, நான் கார் ஓட்டிகிட்டு வந்துகிட்டு இருந்தப்போ பார்த்தேன், எனக்கு ஏற்கனவே இவங்களை தெரியும், ஆனால் இவங்க சொந்த பந்தம் யாரையும் தெரியாது, என்ன செலவானாலும் பரவாயில்ல நான் அதையெல்லாம் பேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியா மேடம் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப என்ன உதவினாலும் பாருங்கள் நான் உங்களுக்கு உத்தரவாதம் தரேங்கிற மாதிரி திவ்யா சொன்னோன்னே இப்போதைக்கு கொஞ்சம் இதை வந்து கட்டிட்டு வந்துருங்கன்னு சொன்னோன்னே ஒரு 30,000 ரூபா பணத்தை வந்து கட்டிட்டு வந்துடுறாங்க. அதுக்கான பில்லையும் வந்து கொடுத்த உடனே சரி மேடம் நாங்கள் பார்த்துக்குறோங்கிற மாதிரி அவங்க வந்து தகவல் சொல்லிகிட்டு இருக்காங்க. எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொந்தக்காரங்க வந்தால் கரெக்டாக இருக்கும், ஏன் அவங்கக்கிட்ட விலாவரியாக இந்த அம்மாவை பற்றி நாங்கள் தெரிஞ்சுப்போங்கிற மாதிரி கேட்குறாங்க. எனக்கு தெரியல, இருந்தாலும் நான் முயற்சி பண்ணுறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாரும் எதுவும் இருக்காங்களா? ஏன்னா எங்களுக்கு தேவைப்பட வேண்டியதெல்லாம் இங்கே ஸ்டாக் இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே சரிங்க நான் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுட்ருக்காங்க. அப்போன்னு பார்த்து அவங்க அம்மா வந்து ஃபோன் அடித்த உடனே, ஏய் என்னடி ஃபோனை கூட எடுக்க மாட்டேங்கிற, நான் இங்கே பாட்டத்தில் இருக்கேன், இந்த வீட்டுக்கு சொந்தக்காரங்க வராதவங்களே வந்துட்டாங்க, அப்படி இருக்கும்போது நீ என்னடி வர மாட்டேங்கிற, வர வர நீ ஓவராக தான் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க. அம்மா நான் ஒருத்தவங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அதனால தயவு செஞ்சு நான் சொல்கிறத மட்டும் கேளுமா அப்படின்னு சொன்னோன்னே, நீ சொல்கிறத நான் எதுக்குடி கேட்கணும், மரியாதையாக சொல்கிறேன், என் பேச்சை கேட்பியா இல்லையா, உதவி செஞ்ச வரைக்கும் போதும், நீ மட்டும்தான் உதவி செய்யணுமா, வீட்டுக்கு வா, மணி என்னன்னு தெரியும்ல, மணி இப்போ 11 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அம்மா அமைதியாக இருமா, உதவின்னு வந்தப்போ நேரங்காலம்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, நான் உதவி செய்யணும், அவங்க எனக்கு ரொம்ப வந்து நெருங்கின சொந்தம் மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியாமல் யாரும், நான் இந்த இடத்துல தான் இருக்கேன்னு ஒரு இடத்த வந்து சொல்லிடுறாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அந்த இடத்துல அவங்க அம்மா கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை, இவ மட்டும்தான் உதவி செய்யணுமான்னு அவங்க அம்மா வந்து சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, உன் பொண்ணு வந்துட்டாளாங்கிற மாதிரி தாத்தா வந்து கேட்ட உடனே, இல்லை யாருக்கும் ஏதோ ஒரு அவசர உதவியா அதனால தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னா. பரவாயில்ல நம்ம பொண்ணு எப்போதும் பொறுப்பாக இருக்கா, நீ தான் எப்போ பார்த்தாலும் வந்து திட்டிக்கிட்டே இருக்க, உங்களுக்கு என்ன, நீங்கள் செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து தான் அவள் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு திவ்யாவோட அம்மா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ இவங்க சொந்தத்தை வந்து நான் எப்படி வந்து தேடி கண்டுபிடிப்பேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப ஊரில் வந்து பாட்டியை வந்து காட்டுறாங்க. இல்லைப்பா என் பேத்திக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, என் மனசில் வந்து தப்பாக தோணுது, இப்போ திருக்கு வந்து ஃபோன் அடித்தாலும் அவர் இல்லை இல்லைன்னு சொல்லிகிட்டு இருக்காரு, இப்போ நான் என்ன செய்வேன்னு தெரியல அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சியாக இருக்காங்க. உடனே அந்த இடத்துல வந்து அங்கே இருக்கிறவங்களாம் வந்து இதுக்கு தான் நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே சொன்னோம், நீங்கள் தான் என் பேச்சை வந்து கேட்கவே மாட்டேங்கிறீங்களே. பாட்டி வந்து பைரவர்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பைரவா நீ வேணா ஒரு வாட்டி திருவோட ஊருக்கு போய் பார்த்துட்டு வந்துடுறியா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல ஃபோன் அடிக்கிறாங்க. திருப்பியும் இன்னொரு வாட்டி அந்த இடத்துல பைரவா ஃபோன் அடித்த உடனே கேஷுவலாக வந்து அட்டன் பண்ணுறாங்க நம்ம திரு.
என்ன எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. ஓ நீங்களா, சொல்லுங்கள். அச்சச்சோ லட்சுமியை பற்றி கேட்டால் என்ன பண்ணுறது, லட்சுமியை தான் எங்கே இருக்காளேன்னு தெரியலையே, நம்ம ஆல்ரெடி வந்து லட்சுமி வேறு தேடிக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு, லட்சுமி நல்லா தான் இருக்கான்னு போய் வேற சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இவங்க யாரும் பாட்டா போடக்கூடாதுன்னு. திடீர்னு ஏன் இந்த நைட்டு வந்து பேசியிருக்கீங்க, லட்சுமி என்ன பண்ணிகிட்டு இருக்கா, அவள் நிம்மதியாக வந்து அசந்து தூங்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது தூங்கிட்டு இருக்காளா? ஆமாங்க, அவள் இன்னைக்கு ரொம்ப கோயில்லேருந்து எல்லாத்துக்கும் போயிட்டு வந்தாளா, அதனால தான் தூங்கிக்கிட்டு இருக்கா. அவள் அப்படியா பண்ணிக்கிட்டு இருக்கா? பாட்டி ரொம்ப பாட்டமாக இருக்காங்க, நீங்களே பாட்டிக்கு வந்து ஆறுதல் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா எனக்கு நான் தூங்கிட்டு இருந்தேனா ஒரு சின்னதாக கனவு வந்துச்சு, அவளுக்கு பிரச்சனை இருக்கிற மாதிரி, அதனால் எனக்கு என்ன செய்யணும் எது செய்யணும்னு தெரில, நீ தான்ப்பா நல்ல விதமாக வந்து பார்த்துக்கணும், நான் உன் மேலே தான்ப்பா நம்பிக்கை வச்சுருக்கேன், எல்லாரும் உன்னை பற்றி என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்காங்க பார்த்துக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சிடுறாங்க. அப்பன்னு பார்த்து தான் நம்ம திவ்யாவுக்கு இவரோட ஞாபகம் வருது, திருவோட ஞாபகம் வருது. திருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. டேய் திரு, நீ எங்கடா இருக்க, இப்போ அவசரமாக எனக்கு உதவி தேவைப்படுது, ஏ இந்த நேரம்னு பார்த்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்க, இப்போ நீ வீட்டுக்கு வா, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம்னு சொல்கிறப்ப, நீ வாடா, நீ வந்தால் மட்டும்தான் நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு ஆல்ரெடி கம்பெனியில் ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம், நான் சொன்னால் நீ கேட்டு தான் ஆகணும், வர சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு திருவும் லட்சுமிக்கு தான் உதவ போகிறோன்னு தெரியாமையே வந்து உதவ போகிறாங்க. லட்சுமி கொஞ்சம் நேரத்தில் வந்து எந்திரிக்க போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் லட்சுமியை பார்ப்பாரா இல்லையான்னு.